கஞ்சி உயிர்காக்கும் ஆகாரம் மட்டுமல்ல, ஆரோக்கியத்தின் ஆதாரம் என்பதே மருத்துவம் உணர்த்தும் உண்மை. இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு பரிந்துரைக்கப்படும் ஓட்ஸ் கஞ்சியாகட்டும், அரிசி, நொய், பார்லி, கோதுமை, கேழ்வரகு, கம்பு, கொள்ளு, உளுந்து ஆகியவற்றில் தயாரிக்கப்படுவதாகட்டும், அனைத்துமே ஒவ்வொரு விதத்தில் நமக்கு நன்மை தரக்கூடியது என்கிறார்கள் மருத்துவர்கள். எளிமையான செயல்முறை. தண்ணீரில் அல்லது பாலில் கூட இதை தயாரிக்கலாம். எளிதாக செரிமானம் ஆகக்கூடியது. தனியாக தயாரிக்கப்படுவது தவிர சாதம் வடித்ததே கூட ஆரோக்கியமானது, நம் உடலுக்கு பலன் தரும். பழைய விக்ரமாதித்தன் கதையில் ஒரு சம்பவம் விவரிக்கப்பட்டிருக்கும். நாள் கணக்கில் பட்டினி கிடந்த ஒருவனுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும். அவனால் வாயை திறந்து சாப்பிடக்கூட முடியாது. உடல் அவ்வளவு பலவீனம் அடைந்திருக்கும். சோற்றை வடித்த கஞ்சியில் கொஞ்சம் சாதத்தை போட்டு.